ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே நம்ம தமிழ்நாடும் மாவட்டங்களும் 38 மாவட்டங்கள் இருக்குல்ல, அது எப்படி உருவானதுன்ற வரலாறை நம் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம் இல்லையா? அதோட தொடர்ச்சியாக தான் இதை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம் தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் இருக்குல்ல, 38 மாவட்டங்கள், அது எப்படி மண்டலம் வாரியாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்ற விவரங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நம் தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா 38 மாவட்டங்கள் 4 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வடக்கு மண்டலம் அல்லது தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா மேற்கு மண்டலம் அல்லது கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா மத்திய மண்டலம் அல்லது சோழ மண்டலம் என அழைக்கப்படுகிறது. நான்காவது கடைசி பார்த்தீங்கன்னா தெற்கு மண்டலம் அல்லது பாண்டிய மண்டலம் என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ இதுதான் 4 மண்டலமும். வாங்க எந்தெந்த மாவட்டங்கள் இந்த மண்டலத்துக்குள்ளே அடங்குதுன்ற விவரங்களை அடுத்தது பார்க்கலாம். முதலில் பார்த்தீங்கன்னா வடக்கு மண்டலம் அல்லது தொண்டை மண்டலம் என அழைக்கப்படும் மண்டலத்தை நம்ம பார்க்கலாம். இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஜோன் ஆஃப் தமிழ்நாடு. சரிங்களா? வட மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்டலத்தில் என்னென்ன மாவட்டங்கள் பாருங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய 10 மாவட்டங்கள். சரிங்களா? 10 மாவட்டங்கள் வடக்கு மண்டலத்தில் அடங்குகிறது. ஓகேங்களா? இது எல்லாமே வட மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் வட மாவட்டங்கள். அடுத்தது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேற்கு மண்டலம் அல்லது கொங்கு மண்டலம். சரிங்களா? அந்த மண்டலத்தில் என்னென்ன மாவட்டங்கள் வருதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நீலகிரி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், கரூர். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு மண்டலத்தில் அடங்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் 10 மாவட்டங்கள் இருக்குது. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட west zone of Tamil Nadu district. சரிங்களா? இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அடுத்த மண்டலத்தை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா மத்திய மண்டலம் அல்லது சோழ மண்டலம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஜோன் ஆஃப் தமிழ்நாடு. ஓகேங்களா? இப்போ இதில் என்னென்ன மாவட்டங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 9 மாவட்டங்கள் அடங்குகிறது மத்திய மண்டலம். சரிங்களா? அடுத்தது பார்ப்போம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா தெற்கு மண்டலம் அல்லது பாண்டிய மண்டலம். சரிங்களா? South zone of Tamil Nadu. ஓகேங்களா? தென் மாவட்டங்கள்னு சொல்லுவோம்ல, தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் என்னென்ன மாவட்டங்கள்னு பாருங்கள். மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தேனி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி. சரிங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா 9 மாவட்டங்கள் அடங்குகிறது. சரிங்களா? இது எல்லாமே தென் மாவட்டங்கள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 4 மாவட்டங்களும் அதன் உள் அடங்கும் 4 மண்டலமும் அதன் உள் அடங்கும் மாவட்டங்களும். சரிங்களா? மொத்தமாக நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, எத்தனை மாவட்டங்கள்? 38 மாவட்டங்கள் இருக்குது. சரிங்களா? நம்ம தமிழ்நாடும் 38 மாவட்டங்களும் உருவான வரலாறை பற்றி முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். சரிங்களா? மீண்டும் நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.